வங்கக்கடல் பகுதிகளில் மறுபடியும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போதான் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி ஆந்திர கடலோர பகுதிகள், ஒரிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் மிக மிக கடுமையான கனமழையை கொட்டி தீர்த்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். மறுபடியும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக போகுது. ஆனால் இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இரண்டுமே வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்ததை பார்த்தோம். மறுபடியுமாக வரக்கூடிய நாட்களில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இது நகரக்கூடிய திசை பொறுத்தவரை குறிப்பாக வடக்கு மற்றும் வடமேற்காக இருந்தாலும் தமிழக கடலோர மாவட்டங்களை கிட்ட நெருங்கி தான் இதனுடைய திசை மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட நமக்கு சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது வரக்கூடிய செப்டம்பர் 15க்கு பிறகு. ஏன்னா எந்த தேதிகளிலிருந்து இந்த கனமழையானது அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தீங்க. வருகிற செப்டம்பர் 15க்கு பிறகு கடலோர மாவட்டங்களில் மீண்டும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த கடைசி வாரங்கள், செப்டம்பர் முடியக்கூடிய இந்த கடைசி வாரங்களில் நிறைய மாவட்டங்களில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். ஏன்னா இப்போ அடுத்து வரப்போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை பொழிவு தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ அடுத்து வரக்கூடிய ஒரு 2-3 நாட்களுக்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இப்போ வங்கக்கடலில் இப்போ முன்னாடி உருவாகி இருந்த இந்த தாழ்வு பகுதியெல்லாம் இப்போ கரையை கடந்தாச்சு. ஏற்கனவே விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், புவனேஸ்வர், அதுக்கப்புறம் ஒரிசா கடலோர பகுதிகள் முழுவதுமாகவே மிக கடுமையான மழை பொழிவு பதிவானது. இப்போ அது கரையை கடந்து சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பதிவாகிட்டு இருக்கு. இப்போதைக்கு வங்கக்கடலில் எந்த ஒரு புயலோ எந்த ஒரு தாழ்வு மண்டலமோ வங்கக்கடல்லையும் கிடையாது, அரபிக்கடலிலும் இல்லை. ஆனால் இப்போ அதுதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், வரப்போகிற நாட்களில் புதிதாக ஒன்று உருவாகும் அப்படின்னு சொல்லி. இந்த புதிதாக உருவாகக்கூடியது தான் சென்னை முதல் புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளில் ஒரு மிதமானது முதல் கனமழையை கொடுக்க போகுது. இப்போ உள் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஏதேனும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை ரொம்ப குறைவு தான். மழை தீவிரம் இருந்தால் உங்களுக்கு அறிவிக்கப்படும்.
அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பற்றி பார்க்கும்போது மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் செப்டம்பர் 15க்கு பிறகு அந்த லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாக தொடங்கும். அதுவரை வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேர வெயில் காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இரவு நேரங்களில் மட்டும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. நீலகிரியினுடைய மேற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் இரவுல மட்டும் சில நேரங்களில் மிதமான மழையானது பதிவாகும். தேனி, தென்காசி வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது சாரல் மழை மட்டும் எதிர்பாருங்க. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டங்கள் பொறுத்தவரை அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான், மழை வாய்ப்புகள் குறைவு. ஆனால் குமரி கடல் பகுதிகளில் காற்றுடைய வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கடல் வந்து ரொம்ப சீற்றமாக காணப்படும். வங்கக்கடல் பகுதிகள், தமிழக கடலோர பகுதிகள், அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் இந்த இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நமக்கு அந்த காற்றுடைய வேகம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 55லேருந்து 65 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றுடைய வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இப்போ நமக்கு அந்த வங்கக்கடலில் உருவாகி இருந்த தாழ்வு பகுதியும் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று கரையை கடந்தது அப்படிங்கிறதுனால இப்போ அந்த காற்றுடைய வேகமும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கணிசமாக குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.